ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி உங்கள் டிசிஎன் சேனலில் சில கிறிஸ்மஸ் துணுக்குகளை பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி என்று கிபி முன்னூற்றி ஐம்பதில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. கிறிஸ்மஸ் வாழ்த்தை தபால் தலையாக வெளியிட்ட முதல் நாடு கனடா. கிறிஸ்மஸ் தாத்தாவின் படத்தை முதல் முதலாவது வரைந்தவர் அமெரிக்காவை சேர்ந்த தாமஸ் நாஸ்ட் என்பவர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு வரை அமெரிக்காவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வரை ரஷ்யாவிலும் கிறிஸ்மஸ் தினத்திற்கு விடுமுறை கிடையாது. முதல் கிறிஸ்மஸ் குடிலை ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பர்ஜியா நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் அரசிதான் அமைத்தாள். பிரேசில் நாட்டில் கிறிஸ்மஸ் தாத்தாவை பாப்பா நோயல் என்றும், பிரான்ஸ் நாட்டில் பியர் நோயல் என்றும், இங்கிலாந்தில் ஃபாதர் கிறிஸ்மஸ் என்றும் அழைக்கிறார்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வீடியோ குறித்து உங்களது மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மேலும் இந்த தகவலை உங்களது நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற கிறிஸ்தவ செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இந்த Tamil Christian Network சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதன் பின் அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் ஆக.